அவனை விட்டுட்டு பதிலுக்கு என்னோட உயிரை எடுத்துக்கோ என்றார் பரத்வாஜ் முன்னால்.
போதகர்களின் நலவாரியம் அமைக்க வாக்குறுதி அளிக்கும் கட்சிக்கே 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கிறிஸ்தவர்களின் ஆதரவு. கோவையில் பேராயர் ஜெயசிங் பேட்டி. கோவை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராய எனும் கிறிஸ்தவ அமைப்பின் நிறுவன தலைவர் பேராயர் ஜெயசிங் உள்ளிட்ட மத போதகர்கள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது அவர் கூறுகையில், தமிழ்நாட்டில் பல்வேறு கிறிஸ்தவ திருச்சபைகளின் கீழ் 8 லட்சத்திற்கும் அதிகமான மத போதகர்கள் சமயப்பணி ஆற்றி வருவதாகவும், சிறுபான்மை மக்களின் காவலர்கள் என கூறிக்கொள்ளும் திமுக கடந்த தேர்தல் அறிக்கையில் மத போதகர்களுக்கு என தனி நலவாரியம் அமைக்கப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தனர். ஆனால் 4 ஆண்டுகள் ஆகியும் அதனை நிறைவேற்றவில்லை எனவும், விரைவில் முதல்வரை சந்தித்து இது தொடர்பாக மனு அளிக்க இருப்பதாகவும், தேர்தல் நெருங்கும் வேளையில் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து தங்களது கோரிக்கை தொடர்பாக வலியுறுத்த இருப்பதாக தெரிவித்தார்.
மிரட்டல் எங்க?
இருக்கிறாங்க. காவல் நிலையத்தில், சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்தில் கொடுத்துருக்குறாங்க.
எந்த காவல் நிலையம்?
அந்த காளம்பட்டியில் உள்ள காவல் நிலையத்தில் கொடுத்துருக்குறாங்க.
காவல்துறை அது எந்த ஏரியாவுக்கு வருது?
அது சிங்காநல்லூர்
சரவணம்பட்டி வருதா, பீளமேடு வருதா?
சிங்காநல்லூர் வர்றதுங்க, பீளமேடு வர்றது. இல்ல, இந்த மிரட்டல் என்ன மாதிரி மிரட்டல் வந்தது? எப்ப புகார் கொடுத்தாங்க?
கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு வந்து த்ரெட்டன் நிறையா இருந்திருக்கு.
என்ன மாதிரியான?
அதை தெளிவுபடுத்த தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம்.
இல்ல சார், இது பத்திரிகையாளர் சந்திப்பு ஓகே. ஆனா முதல்லயே வந்து மத போதகர் ஹாரி கோம்ஸ் வந்து மரணம் அடைந்தார், அவருடைய மரணத்தில் சந்தேகம்.
நீங்க சொல்லுவாங்க. இங்கே பாருங்க சார். சார், இங்கே பாருங்க சார்.